வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய தலைப்பு என்னென்னா, உனக்குள் இருக்கும் அற்புதம். அது என்னப்பா உனக்குள் இருக்கும் அற்புதம் அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, ஆமாம் மக்களே, நமக்குள் இருக்கும் அற்புதத்தை நம்ம உணராதனால தான் வேற எங்கேருந்தோ ஒரு அற்புதம் நிகழப்போகுது நிகழப்போகுது நம்ம மேலேயும் கீழேயும் பார்த்துக்கிட்டு இருக்கோம். நமக்குள் இருக்கும் அற்புதம் என்ன அப்படின்றத நம்ம பார்ப்போம். மனிதன் இந்த பூமிக்கு பிறந்ததுக்கான நோக்கமே உண்மையை உணர்றதுக்காக தான். இந்த இறைவனால் மனிதன் படைக்கப்பட்டிருக்கான். இறைவன் மனிதனை படைத்ததுக்கான காரணமே அவன் உண்மையை உணரணும் அப்படின்றதுக்காக தான். இந்த படைத்தலுக்கு மூலமானதே மனிதனுக்குள்ளே இருக்குது. அப்படி இருக்கும்போது அவன் அந்த உண்மையை உணராமல் மற்ற தேவையில்லாத விஷயங்களை இங்கே செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அந்த தேவையில்லாத விஷயங்களை கொஞ்சம் நிப்பாட்டிட்டு உண்மையிலே மனிதன் வந்த நோக்கம் என்ன, அதை பற்றி கொஞ்சம் ரொம்ப ஆழமாக சிந்திச்சாலே அவனுக்கு அந்த உண்மை புரியும். ஒரு மனிதரை போல் இன்னொரு மனிதர் கிடையாது, ஒரு விலங்கு போல் இன்னொரு விலங்கு கிடையாது, ஒரு செடியை போல் இன்னொரு செடி கிடையாது. இந்த பூமியில் படைக்கப்பட்ட ஒவ்வொன்றுமே தனித்துவமானது. அப்படி தனித்துவமாக இருக்கக்கூடிய அந்த உயிர்களை மறந்துட்டு ஏதோ மேலேருந்து ஏதோ ஒரு அற்புதம் நிகழப்போகுது அப்படின்னு சொல்லிட்டு மனிதனுடைய மனம் மேலேயும் கீழேயும் பார்த்துக்கிட்டு இருக்கு. இங்கே எந்த விதத்துலேயும் யாரோ ஒரு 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 மனிதர் வந்து அற்புதம் நிகழ்த்த மாட்டார். அற்புதம் நிகழணும் அப்படின்னா நமக்குள்ளே நம்ம போய் உள்ள பார்த்தா மட்டும்தான் அந்த அற்புதம் நிகழும். ஏ ஏற்கனவே அற்புதம் மனிதனுக்குள்ளே இருக்குது. ஆனால் அப்படி இருக்கக்கூடிய அற்புதத்தை மனிதன் இன்னும் பார்க்கல. அதனால தான் அற்புதம் நிகழும் அப்படின்னு சொல்லிட்டு அவன் உட்காந்துக்கிட்டு இருக்கான். இந்த பிரபஞ்சம் படைத்த இறைவன் அவர்தான் இருக்கிறதுலே மிக சிறந்த அற்புதமான அந்த தன்மை. அந்த தன்மையை நம்ம உணரணும்னா நம்மளும் அவரை போலே அவர் நிலைக்கு நம்ம போகணும். அந்த அலைவரிசை கூட நம்ம அலைவரிசை ஒத்து போச்சு அப்படின்னா நம்ம அவரை சந்திச்சிருவோம். அவரை சந்திப்போம்னா ஊன கண்களால் சந்திக்கிறது இல்லை, ஞான கண்களால் சந்திக்கிறது. உணர்றது இந்த உடலால் உணர்றதில்லை, இந்த உடலை கடந்த ஒரு பரிமாணத்தில் உணர்றது. அந்த மாதிரி ஒரு அனுபவம் நமக்கு கிடைக்கும். ஆனால் இப்போ இருக்கிற இந்த உடல், இந்த ஜடப்பொருள் இருக்கக்கூடிய இந்த உடல் அழியக்கூடியது. இந்த அழியக்கூடிய இந்த உடலை வச்சுக்கிட்டு ஒரு சில விஷயங்களை மட்டும்தான் நம்மளால் செய்ய முடியும். உடல் சார்ந்து உணவு, உறக்கம், இனப்பெருக்கம், இந்த மாதிரியான விஷயங்களை தான் நம்மளால் செய்ய முடியும். இந்த செயலை எல்லா உயிரினங்களும் செய்யுது. ஆனால் இதை கடந்த ஒரு செயல் ஒன்று இருக்குது. அதுதான் உள்ளுக்குள்ளே போயிட்டு நான் யார், நான் எங்கேருந்து வந்தேன், திருப்பி நான் எங்கே போக போகிறேன் அப்படின்றத தெள்ள தெளிவாக பார்க்கக்கூடிய அந்த செயல்முறைகள். இந்த செயல்முறைகள் தான் நம்மளுடைய யோகிகள், சித்தர்கள் இவங்கெல்லாம் உள்ளே போய் பார்த்துட்டு பார்த்த உண்மையை உலக மக்களுக்கு சொல்லிட்டு போனாங்க. அவங்க சொன்ன விஷயங்களை நம்ம எடுத்துக்கணும். அதுக்கப்புறம் நம்மளும் உள்ளே போயிட்டு என்ன இருக்குது அப்படின்றத போய் பார்க்கணும். அப்படி பார்த்தா மட்டும்தான் நம்ம இந்த பூமியில் பிறப்பெடுத்ததுக்கான நோக்கம் என்னன்றது புரியும். மனிதர்கள் ஆரோக்கியமாக வாழ்கிறதுக்கு பஞ்சபூதத்தோட தொடர்புல இருக்கணும். நிலம் எப்படிப்பட்ட நிலத்தில் மனிதன் வாழணும் அப்படின்னா உயிரோட்டமான இருக்கக்கூடிய மண் கூட தொடர்பில் இருக்கணும். உயிரோட்டமான மண் அப்படின்னா அந்த மண்ணில் மண்புழு இருக்கணும், அந்த மண்ணில் சக்தி இருக்கணும், உயிர் சக்தி இருக்கணும். அப்படி இருக்கக்கூடிய ஒரு மண் தான் சிறந்த மண். அந்த மண்ணு கூட மனிதன் தொடர்பில் இருக்கணும். அடுத்தது நீர். நீர் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப பிராணசக்தி உள்ள நீராக இருக்கணும். அந்த அந்த தண்ணியை நம்ம உடம்புல பட்டாலும் பட்டாலும் சரி, இல்லை குடித்தாலும் சரி, நமக்கு ஒரு புத்துணர்வு கிடைக்கணும். அந்த மாதிரி ஒரு நீரை நம்ம பருகணும். அந்த மாதிரி ஒரு நீரை நம்ம நம்ம எடுத்துக்கணும், குளிக்கணும். அதுக்கப்புறம் காற்று. நம்ம அந்த காற்று நம்ம மேலே பட்டாலே நமக்கு ஒரு விதமான ஒரு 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 பரவச நிலைக்கு நம்ம போகிற மாதிரி இருக்கணும். அந்த காற்றை நம்ம உள்ளே இழுத்தாலே நம்ம உடல் ஒரு புத்துணர்வு இருக்கிற போல் ஒரு சூழ்நிலை உருவாகிற மாதிரி நம்ம காற்றை உள்ளே இழுக்கணும். அதே மாதிரி மெ வெப்பம், மிதமான வெப்பம் இருக்கிற மாதிரி மனிதன் அந்த வெப்பத்து கூட தொடர்பில் இருக்கணும். அப்புறம் பிரபஞ்ச இந்த ஆகாயம், ஆகாய சக்தி மனிதனுக்குள்ளே போகிறதுக்கான ஒரு சூழ்நிலை இருக்கணும் அப்படின்னா அதிக அளவில் அவன் நேரம் கிடைக்கும் போதெல்லாம் வெட்ட வெளி கூட தொடர்பில் இருக்கணும். இந்த செயல்பாடுகள் செய்தாலே மனிதன் இயற்கையாகவே ஒரு புத்துணர்வாக, அமைதியாக, ஆரோக்கியமாக, ஆனந்தமாக வாழ்கிறதுக்கான ஒரு வழிமுறைகள் இருக்குது. மீண்டும் ஒரு நல்ல காணொலியில் சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் நண்பன் ரமேஷ். நன்றி, வணக்கம்.